நல்லா தான் என்ன இருக்கு?
என்னடா சமாச்சாரம்? என்ன பண்ற?
துண்டை வாதுறமா? நான் துண்டை வாதுறேன்.
துண்டை உதறா இல்லடா, குண்டோதரா.
அந்த உதறணுமா?
ஏய் சவுடா.
குண்டோதரனாக்கும் துண்டை உதறனுக்கும் அர்த்தம் தெரியாத விஷயம் குத்தனம் பண்ணிக்கிறீங்களா?
ஐயோ, நீ குத்தனம் பண்ணும்போதே நான் குத்தம் பண்ணக்கூடாதா?
டேய் குண்டோதரா, உன் துண்டை உதறா இல்லடா, குண்டோதரா.
நான் ஒன்றும் தெரியாதவை அம்மா.
நீ தானே?
ஏறமாரம் காட்டு கம்யூனிட்டி.
டேய், எனக்கு 7 தாதிமார்கள்.
ஏழு.
குண்டோதரு, அனந்தனி, விமலனி, கமலனி, இப்படி சொல்லக்கூடிய 7 தாதி பெண்கள் என்னிடத்துல.
ஆ ஆ ஆ
என் பதியாக இருக்க முடியாத ஆண்டவருக்கு நந்தீஸ்வரன் ஒரு தாதி.
ம் ஆ
தெரியுதா? எனக்கு ஆசைக்கும் அன்புக்கும் இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட குண்டோதரனை அழைத்து வாடா என்று அழைத்த போது நீ துண்டை எடுத்தாந்து ஓதர்.
ஆ.
என்னடா சமாச்சாரம்?
அது இன்னும் கொஞ்ச நாளா காது மத்தியமா கேக்குதுமா.
காது மத்தாகிறதெல்லாம் கோயிலாண்ட எடுத்துன்னு வந்து வெட்டுருவாங்க, பரவாயில்லையா?
அதுதான்டா எப்பயா.
சரி.
ஏய், ஏன்னா வெளியே கிளம்பி கூத்துக்கு போகாம பாரு, நண்டி மாதிரி எதுக்கு வந்து நிக்கிறான் பாரு.
ஆ
அப்படி சபையை பார்க்கின்ற போது எத்தன்மையாக இருக்கின்றது?
ஆ.
ஆமா.
என்ன கவுண்டா,
லட்சுமிகராக மத்திய சமீப தோட்டம் இருக்கின்றது.
நீ ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த பேரை சொல்லிங்கிற? என்னடா சமாச்சாரம்?
எனக்கு எனக்கு அல்ல,
ஏன் சரஸ்வதி மாதிரி சொல்லு, இல்ல ஈஸ்வரி மாதிரி சொல்லு. என்னடா?
லட்சுமி ஒரு ஆளு இல்லைன்னா குடிக்க கூட தண்ணி இருக்காது.
ஆமா.
யாருக்கு?
அந்த லட்சுமி இல்லாத வீட்டை.
ஆஹா.
யா
அதனால தான் நான் எப்ப நான் கேட்ட ஒரு நாள் அந்த அம்மாவை பார்த்து, எம்மா லட்சுமிய, லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா,
என்னடா?
என்னடா லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா. ஆ,
ஒரே ஒரு நைட்டு என்னண்ட வாய் அம்மா லட்சுமி,
ஏன்டா கம்மியாடியா
ஏண்டா
ரொம்ப ஏழ்மை கிடக்குறான்,
எல்லாரும் ஊர்ல எல்லாரும் பணக்காரன் ஆயிட்டானே?
பிஞ்சு பானை குடிச்ச கூட திரும்பி கட்ட விதி இல்லாத கிடக்குறான், ஒரு நாளைக்கு வா லட்சுமி அம்மான்னு அது சொல்லிக்கிறாங்க.
ஆமா. என்னடா
அடுத்த மாதம் 31ஆம் தேதி வரேன்னு சொல்லிக்கிறாங்க.
சாதியம்மா?
வீட்டு வேலை அதிகமாக இருக்குதான், அந்த வீட்டில் முடிச்சுட்டு முன்னாண்ட 3 ரூபாய்க்கு வரணும்னு சொல்லிக்கிறாங்க.
வீட்டு வேலை?
அவங்க வீடு வீடு கட்டிக்கிறாங்களா? வீடா கட்டிக்கிறாங்க?
இல்லை, சின்ன சின்ன வேலைங்க.
சின்ன சின்ன குறை நின்று போச்சா? தாதியம்மா, இது எப்ப ஏற்பட்ட சபை?
ஆ
டேய், தேவலோகத்திலே தேவசபை, தில்லையிலே கனக சபை, இந்த வாயலூர் சத்திரம்பேட்டை நன்னகரத்திலே பெருத்ததோர் நாடக சபை.
ஆ ஆ ஆமா.
இது மக்களால் கூடப்பட்டு இது மக்கள் சபை.
ஆ ஆ ஆ.
இந்த மக்கள் சபை முன்பாகத்தானே வந்திருக்க முடியாத மாதிரி இன்னார் இனியார் பேர் வழி நாமகரணம் விளக்கம் விருத்தாந்தம் ஏதாயிரம் தெரிய வருகின்றதா?
ஏம்மா, நீ யாரு, என்ன ஊரு, எங்கிருந்து வர, நல்ல கேசா கெட்ட கேசா,
ஓ எந்த கேஸ்?
கல்யாணம் ஆகி போச்சா? கல்யாணம் ஆகலையா? எங்காயும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யடா டேய்.
நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு விளக்கமா சம்சேரியா இல்லை
சரியா
அவசரியா?
சரியா?
சொன்னாதான் தெரியும்.
இப்ப இதெல்லாம் நான் அவசரியா சம்சாரியா இதெல்லாம் சொல்லணுமா?
நல்லவங்களா கெட்டவங்களா இல்ல திருடியா?
இப்போ உலகத்திலே சாமியை திட்டுறவன் ரெண்டே பேர் தான்.
யார் யாரு?
ஒன்னு பம்பக்காரன், இன்னொன்னு உன்ன மாதிரி கூத்தாடி கெட்டிக்காரன். இப்ப நீ மாம் கேள்வி கேட்கறியா? அவன் பம்பக்காரன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் என்ன திட்டுறான், அவன் வீட்டுல எங்கன்னா அவன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு வந்திருப்பான். அந்த கோயிலெல்லாம் எடுத்து அந்த கோயிலாண்ட பாடின்னு இருப்பான்.
ஏடா நம்மள ஒரு ஆளுங்கிறாரு.
யார் இருந்தா எனக்கு என்ன கிடைக்குதா? சரிதா? அது மாதிரி. ஆனா உங்களெல்லாம் ஏன் தெரியுமா விட்டு வச்சுக்கிறாங்க?
ஆ
ரெண்டு பேருமே அவங்க பிள்ளைங்க.
ஆ ரைட்டுமா, ரைட் ரைட்.
புரியுதா?
அப்போ
பிள்ளை தாய் தந்தையை ஒரு அடி அடிச்சு விட்டா நான் அந்த அம்மா திருப்பி நான் உன்னை சாவடிச்சா போட்டுறான்.
எனக்கு ரொம்ப நாளா ஒரு எண்ணம்,
என்னடா
இதை கேட்டு பண்ணணும்டான்னு எனக்கு
கேட்டு மனசுல சங்கடத்தை வச்சுக்காத.
இன்னைக்கு வாயில தான் அது கேட்கறேன்னு பின்ன.
என்ன என்ன
ஏன் அம்மா
ஏண்டா?
ஏம்மா
ஓ
ஓ
ஏமா
ஆடை ஆடாங்க
ஏமவா உங்க வீட்டுல இருக்கிறவள கூப்பிடுற
ஏமா
ஏமா தாயே.
மாதிரி கூப்பிடுறான் ஐயா.
இந்த அகராதி பண்றவன் இன்னும் உயிரோடு சில பேர் நாட்டில் வாயிறானே, அவன்லாம் பட்டு பட்டு தூக்கிமா கூடாது.
சரி, உலகத்திலே நான் பிறக்கின்ற போது மும்மூர்த்திகளை படைப்பதற்கு முன்பாகவே யமன் ஒருவனை படைத்தேன்.
அவனை தான் என் மான வெட்டி பண்ணுங்கிறப்போ
சரி, நான் சொல்றது கேள்றா.
ஆ ஆ ஆ
யுகம் என்பது 4, கிரேதா திரேதா துவாபரை கலியுகம். இந்த கிரேதா யுகத்திலே நான் பிறக்கின்ற போது யமனானவனையும் ஒருவனை படைத்தேன். அவனுக்கு பேர் என்ன?
யமன்.
யமன்.
அவன் தானே உயிரை பிடிச்சி மாறுவான்.
இற சொல்றேன், அது ஏன் பிடிக்கிறான் எதுக்கு பிடிக்கிறான்னு சொல்ல தேவையா?
அப்ப ஏமா
ஆ
யமன் என்று சொல்ல முடியாத ஒருவனை பிடித்தேன், படைத்தேன்.
ஆ
அவனை படைத்து இந்த உலகத்திலே மாநிலத்தான இருக்க முடியாத மாண்டு மடியோர்கள் இந்த உலகம் பூமியானது தாங்காது, போய் பிடிச்சு வாடா என்று கற்றையாத்தனை போட்டேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
அவன் என்ன செய்து விட்டான்? விதி முடிந்தவன் முடியாதவன், அக்கிரமம் செய்தவன் செய்தாதவன், உலகத்திலே நல்லவர் கெட்டவர் யார் என்று பாராமல் பிடிக்க ஆரம்பித்து விட்டான்.
அடா பாடகா,
அவனுக்கு என்னன்னு மதிமயங்கி போச்சு.
தண்ணி குடிச்சிருப்பான்னு பார்க்கலாம்.
என்ன தண்ணி
சாரி சாரி
அங்க கூட கடை வச்சுக்கிறாங்களா?
அந்த குடி வேலையில ஒரு மம்முதை பிடிச்சி போய் மொத்தம் போய் வாங்கி பாரு.
அவன் பார்ப்பவரெல்லாம் பிடித்து சின்னாபண்ணம் செய்து கொள்வது.
ஆ
இப்படியே பிடித்தான். பார்த்தார்கள் மாநிலர்களாம், தாயே இதை போல நடந்து கொண்டிருக்கின்றதே, என்ன காரணம் என்று என்னை கேட்க, நான் அப்போது அவனுக்கு என்ன செய்தேன்?
ம் ம்
இதை போல எல்லாம் நீ என்னிடத்திலே வேலையான செய்தால் உனக்கு இது யோகிதை கிடையாது அப்படி என்று யாருடைய விதி பயணமானது முடிகின்றதோ, அயனாக இருக்க முடியாத பிரம்மதேவன் மண்டையிலே எழுதி படைக்கின்ற பொழுது, தாயுடைய அங்ககோலத்திலே ஒரு கருவானது ஜனிக்கின்ற பொழுதே அவனுடைய விதி கணக்கானதை மண்டையிலே எழுதி விடுவானா?
ஆ ஆ ஆ
யாரு?
அதாவது பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ம்
அப்படி எழுதுகின்ற கணக்கை அந்த நாளானதை பார்த்து அதற்கு பிறகுதான் பிடிக்க வேண்டும் அப்படி என்று அவனுடைய பெயரை மாற்றி அன்னைக்கு நான் அவனுக்கு என்ன பெயர் வைக்கிறேன்? அப்பதான் அவனுக்கு யம தர்மன் என்று பெயர் வைக்கிறேன்.
யம தர்மன், தர்மத்தோடு
அவனும் தர்மத்தோடு வேலை செய்யணும் அப்படி என்று அவனுக்கு அங்கனதான் யம தர்மன் என்று பெயர் சூட்டினேன். அதனால அக்கிரமம் பண்றவங்களாம் ஏன் புடிச்சு போலன்னா அவனுக்கும் நாள் வரணும்டா.
அவன் வந்து விதி கணக்கு பண்ணி 8 மாதம் யம. ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆளுங்களை கொஞ்சம் தட்டி வைக்கணும்.
என்னத்துக்கு?
இந்த ஆணை முடிச்சணும்ல எங்க ஊர்ல வரைக்கும் வச்சுக்கோ. ஆணை முடிச்சு அத்தனை பேரும் மெதுடு காட்டுறான். தருமான்ற மொத்த பேரும் குடிச்சு வீட்டுல இருக்கிறான்.
அப்படித்தான்டா இருப்பான்.
அது மாதிரி வச்சா எப்படிதான்ப்பா
கடவுளுடைய பார்வையானது எவன் மேல் படுகின்றதோ
கல்யாணம் பண்ணாந்து வச்சுக்கிறோம் ஏழாகிறான். அடுத்த முன்னாடி சொல்லணுமோ பணக்காரனாகிறான்.
அவன் உஷாராகிறான், இட்டு போறான், பணக்காரன் ஆகிறான். நீ உன் பொண்டாட்டி வச்சீங்கன்னா அவளுக்கே ஒரு வேளை கஞ்சி ஊத்த முடியாத வக்கு இல்லாத வீட்டுல படுத்துங்க. அதுனா
ஏன் பொண்டாட்டி நீ சொல்லாத, எதனா சொல்லி ஏன் பொண்டாட்டி மாதிரி தனிமையான இந்த உலகத்திலே கிடையாது.
ஏய், பார்ப்பதை வரைக்கும் நான் சொல்றேன், எவன் ஒருவன் உஷாராக இருந்து பிழைக்கின்றானோ அவன் இந்த உலகத்திலே நினைத்ததை சாதிப்பான்.
என்னை விட எங்க போய் எங்க சாமியார் உசானா உசானு
ஏன் சொல்றேன்னு கேளு. வந்தா எப்படியா இருந்தாலும் போயிட்டு வச்சு துட்டு கொடுக்க போறாங்க. நமக்கு நம்ம படுத்து தூங்கிட்டு போறவங்களாம் கூட இருக்கிறான், சரிதா? அதனால அவன் 10 ரூபாய் எடுத்து வீட்டுல கொடுத்து நல்ல சோறு துண்ண போறவன் கிடையாது.
அவன் பார்த்துட்டு எங்களை மாட்டுறான்.
நான் சொல்றது கேட்டுக்கணேனா, யாராருக்கு என்னப்படியோ அன்னப்படி கைலாய வாசராகத்தான் இருக்க முடியாத பரம கடவுள் அளந்து கொண்டுதான் இருக்காரு.
ஆமா.
10,000 ரூபாய் எடுத்துமா கொடுத்தாலும் பொம்மநாட்டி மதிக்கிறவன் இருக்கலாம். 200 ரூபாய் எடுத்துமா கொடுத்தாலும் அவளை மதிக்கிறவனும் இருக்கிறான்.
ம்
200 ரூபாய் இருக்கவனுக்கு தட்டுல சோறு, 10,000 ரூபாய் எடுத்துமா கொடுத்தனா சாக்கெட்ல கூட உட்கார வச்சு சோறு போட மாட்டான் இந்த காலத்துல இருக்கிறோம்.
குடிச்சு போட்டு கோமந்த கையால பிடிச்சி போகணும்னு அதே தான்.
அப்படி பிடிச்சி போய் 10,000 ரூபாய் கொடுத்தா கூட இவன் வந்துட்டாரா அப்படின்ட்டு போய் உடச்சு வெளியே தான் தள்ளுவான். அதனால வேண்டி அப்ப அவன்லாம் பணக்காரன் ஆயிரன்னு சந்தோஷப்படாதரா.
ஆ ஆ
ஏன்னா ஏழையாக ஏன் இருக்கின்றான்?
ஆ
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் அவன் வாழ்கின்ற காலத்திலே அவன் பிறந்து எப்படியே அவனை பெற்ற தந்தையார் ஏழையாக இருந்து செத்து விட்டால் அது அவன் செய்த தவறு.
ம் ஆ ஆமா
நம்ம பிறந்து அந்த ஏழைப்பட்டவர் வயிற்றிலே பிறந்து நம்மளும் ஏழையா இருந்து சாவறோம்னா அது நம்ம செஞ்ச தப்புடா.
ஆ ஆமா.
ஏழையாகிறேன் ஏழையாகிறேன்னா தின்ன மேல உக்காந்துக்கிறேன், நான் ஏழையாகிறேன் ஏழையாகிறேன் அவன் வீடு கட்டுறான்னு சொன்னா அவன் கட்டிக்கிட்டு தான் இருப்பான்.
அது அவன்லாம் திருட தெரியாதவனு அர்த்தம்
திருட தெரியாதவன் இல்லை, உழைக்க தெரியாதவன்னு அர்த்தம்.
இல்லையம்மா?
இன்னொரு வீட்டை கணக்கு போடுறவன் என்னைக்கும் முன்னேற மாட்டான். இன்னொரு வீட்டு குடும்பத்தை துட்டு சங்கதி என்னன்னு கணக்கு போடுறவன் முன்னேற மாட்டான். இன்னொரு வீட்டுல கார் பங்களா வாங்குறான்னு போறாம நினைக்கிறவன் முன்னேற மாட்டான். எப்போ இது பொய் போறாமை ஒரு மனசுல குடி கொண்டிருந்தோ அவன் கட்டில போற வரைக்கும் அவன் 10 ரூபா அவன் எங்கேயும் போய் சம்பாதிக்க மாட்டான்.
நீ சொல்றது ரைட் தான். இந்த கூத்துக்கு வராத முன்ன சின்ன வீட்டுல இருந்து நீ
சின்ன வீடுனா விவரமா சொல்றா.
டேய் டேய் சின்ன வீடு தான், சின்ன மெத்த வீட்டுல
சின்ன வீடுனா அவங்க எதுனா நினை எனக்கு சின்ன வீடும் இல்ல பெரிய வீடும் இல்ல, என்னடா?
சின்ன வீடு செட்டப் இல்லம்மா, வீடு சின்னதா காட்டின்னு இருந்தேன்.
ஓ சுமாரா எங்க அப்பா கட்டி வச்ச வீட்டுல இருந்தேன்.
கூத்து ஆடும்போது
ஆமா
ஆடும்போது
நானும் கூத்து ஆடினேன்.
ஆமா.
ஆனா இப்ப கம்பெனி போட்டு போய் ரெண்டு வீடு காட்டுறேன். அது எப்படியா?
என்னடா இது எப்படின்னா இதுனா எப்படிப்பா இது உழைச்சுதான் 10
எல்லாம் கேக்குறாமா.
எப்படி வருது?
டேய் கேக்குறியா?
ரூபா கால்னா பிடிச்சி சேர்த்து வச்சு.
அப்பவும் கூத்தாடின இப்பவும் கூத்தாடுற கை உத்தியோகம் இல்லையா?
இல்ல
அப்ப கட்டாது வீடு இப்ப எப்படி காட்டின?
வர்றா இருமா இருமா. டேய் இரு, அவன் சொல்லிட்டு
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது? இதுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலையே.
உன் கதை இப்படி. இதே ஆரம்பம் அண்ணன் அதுக்கு முன்ன ஏதோ ஒரு 2 ஆடு வச்சு 3 ஆடு வச்சு அப்படி ஓட்டினாரு. இப்போ விழுப்புரம் போய் 20 ஆடு வாங்கிட்டு வர்றாரு. அப்ப அது காரணம் என்ன? நீயா சொல்லுங்க.
உழைப்பு தான்.
அவரவர் உழைப்புடா, அவரவர் என்னப்படி வாழ்க்கை.
எங்க 15 பேர் சொத்து மொத்தம். நீ ஊடு
நீ என்னடா சம்பாதிச்சு தர்மத்துக்கு என்னடா போட்டு போற?
இப்ப இந்த ஆடி மாசம் என்னென்ன ஊர்ல எங்களை அடமானம் வச்சுக்கிறீங்களோ தெரியல, வச்சுட்டீங்க. அவன் எவ்வளவு கொடுக்குறான், எவ்வளவு தாலியா துட்டு, எவ்வளவு தாலிங்கன்னு அதுவும் தெரியல. ஏன் 2 வீடு நான் 3 வீடு கூட கட்டலாம். நீங்க நாங்க தான் புள்ள போட்டு உங்களுக்கு வாய்ச்சி போடா.
ராத்திரி ஒருத்தன் போய் வாசி என்ன செய்தான் பச்சாரியா அது மாதிரியா செய்யறான்.
கூட்டுறவு பேங்க்ல இருக்குது மொத்த நகையும்.
ஆமா, வீட்டு இருந்தா திரும்ப தூக்கி போடுவான், பேங்க்ல இருந்தா பாதுகாப்பா இருக்கா தானே. என்னால இல்லாம தெரியல.
தாதி அம்மா, ஒரு மனுஷனுக்கு பொதுவான ஒரு வாழ்க்கை அர்த்தத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மனிதனுடைய எண்ணப்படிதான் அவனுடைய வாழ்க்கை.
ஆமா, எண்ணங்கள் எவ்வாறோ செயல்கள் அவ்வாறு.
சரிதா? நல்லதை யார் ஒருவன் நினைக்கின்றானோ அவன் சில காலம் துன்பப்படுவான். ஆனால் அவரும் அவர் பெற்றெடுத்த பிள்ளையும் துன்பப்பட்டு வாழும்னு நினைக்காத.
முடியாது.
ஏன் சொல்றேன்னா, கடவுளுடைய பார்வையானது எவன் மேல் படுகின்றதோ, இந்த அம்பாளுடைய பார்வை யார் மீது படுகின்றதோ அவன் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அவன் கஞ்சிக்கு கூட வழி இல்லாம இருந்துதான் முன்னேற முடியும்.
ஆமா.
அதனால சோர்ந்து போயிட விடக்கூடாது. அவருடைய பார்வைப்பட வேண்டும், அந்த அனுகிரகம் கிடைக்க வேண்டும். அவன் நம்ம பார்வைப்பட்டு அவள் விளங்கி மற்றோர் பார்வை திரும்புகின்ற போது நம்மளுக்கு வராத செல்வம்லாம் வந்துடும். சரிதா? நான் 2008ல இருந்து 2020 வரைக்கும் பிச்சை மட்டும்தான் எடுக்கல.
ஆமா.
சரிதா? அந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டேன். ஆனா யாருக்கிட்டையும் போய் யாசகம் வாங்கல. ஆனா இன்னைக்கு 10 பேருக்கு சுமாரா ஒரு நாளைக்கு சோறு போடுற அளவுக்கு வளர்ச்சி இருக்கு.
என்னம்மா எங்க காலேஜ போடு போடுமா
என்னடா உன் கஷ்டம்னா என்ன இது? அவங்கள சிரிக்கிறாங்க, என்ன இது சமாச்சாரம்?
போடுங்க. குன்னுக்காட்டுல 25,500 ரூபாய் ஒரு நைட்டுக்கு.
அது குன்றுக்காடு இல்ல, இது
கோவளம் குண்டுக்காடியா?
ஆமா
தாம்பரத்துல.
25,500 ரூபாய். ஆனா 22,000 வாங்கிப்பாங்கறாப்ப. 5,000 எங்க போயிருக்கான்? 5,500 ரூபாய். இது மாதிரிலாம் எது வேணா ஊடி நடக்கூடாது, காசுல ஏன் கட்ட கூடாது?
டேய் அவன் பாவம் போய் நான்
5500 ரூபாய் எடுத்து மாதிரி தான் வெளியே வராத வீட்டு உள்ளே படுத்துங்கிறான் தெரியுதா?
இருங்க, நல்லா இருங்கப்பா. நீ ஆரம்பமா நான்
அப்படி இருக்க டேய்,
டேய் என்னையோட சேகரா?
அப்படி இருக்க
நீ தான் சாவி, இவர் தான் பூட்டு. உன் சாவி போலதான் இவர் பூட்டு திறக்குது.
ஏய், நாங்க ஒரு ரூபாய் நான் எறியேன்டா, உனக்கு நாளும் தெரியாத கொடுத்து அனுப்புறாரு. எனக்கு என்னடா ஒரு ரூபாய்
தாதியம்மா, அப்படி போனாலும் போகட்டும், இது சொந்த கதை பேசுற நேரம் கிடையாது.
நிறைய பேர் இல்ல.
நம்மளை எதிர்பார்த்த வண்ணமாகத்தான் இப்பேற்பட்ட சபையில குரு பெரியோர்கள் கற்று உணர்ந்தவர்கள் நம்மளையே எதிர்பார்த்த வண்ணமாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த சிறிய குழந்தைகள் என்ன சொல்ல போகின்றது அப்படி என்று நம்ம சொல்ற வார்த்தையும் கேட்க இவ்வளவு அமைதியா இருக்காங்கன்னா நம்ம அவங்களுக்கு நம்ம வந்த தகவலை சொல்லிடணும்.
நம்ம மரியாதை கொடுக்கணும்.
இதுதான். ஏன்னா வாங்க போங்கன்ற இடத்துல வாடா போடான்னு வச்சுக்க கூடாது.
ஆமாம்மா
அந்தந்த நேரத்துல அதை செஞ்சு அந்த கடமைகளை முடிச்சு போயிடணும்.
ஆமாம்மா, எவ்வளவு முடியுமோ உயிர் இருக்கிறதுக்குள்ள அடிச்சு கட்டி மாறி சேர்த்து வச்சு போயிடணும்.
சரிதா
ஒரு ரூபா 500.
சொல்லு.
சாதியம்மா? அப்படி இருக்கே சபையிலே வந்தவருடைய விளக்கமானது உனக்கு இன்னும் நன்மையான முறையில தெரியவில்லை.
இல்லம்மா.
வா சொல்றேன்.